எல்லாருடைய தரவுகளையும் அவர் வந்து அப்படியே சேர்த்து வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவார். அதை உட்காந்து கேட்கறதுக்கே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஹிஸ்ட்ரி புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு தெரியாத சப்ஜெக்ட் இருக்குமான்றது தெரியல. ஏன்னா எதை பற்றி பேச்ச ஆரம்பித்தாலும் அதை பற்றி அவர் வந்து அவ்வளோ அழகாக விளக்கி ரொம்ப சிரிக்க சிரிக்க சொல்லுவார். ஆனால் அவர் வாத்தியாராக இருந்தாலும் வாத்தியார் மாதிரி பேசி போர் அடிச்சதே கிடையாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாத்தியார் கிட்ட படித்த மாணவர்கள்லாம் ரொம்ப பாக்கியமானவங்க. நாங்களும் அவருடைய மாணவர்கள் தான்.
வணக்கம். நண்பர் ராஜேஷ் அவர்கள் மரண செய்தி ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவர் வந்து அவ்வளோ உடம்ப நல்லா பார்த்துப்பாரு, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார். அவருக்கு இப்படி ஒரு டெத்துன்ற போது ஷாக்கிங்காக இருந்தது. மோரோவர் அவர் மாதிரி ஒரு நல்ல நண்பர், இனிய நண்பர் எல்லாருக்குமே, இண்டஸ்ட்ரியிலையும் சரி, பாலிட்டிக்ஸ்லேயும் சரி, எல்லா துறையிலுமே அவர் வந்து எல்லாருக்குமே எப்போதும் நண்பராக இருப்பார். நல்ல புன் சிரிப்பாக இருப்பார். அவர் கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அவர் வந்து நிறைய புக்ஸ் படிப்பார். அதாவது எந்த விதமான சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதில் வந்து அவர் ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப intelligent, very intelligent actor, very nice man, human being, good human being.
விடு, கம்முனு விடு.
My heartfelt condolences to his family.
சக்கு போடு.